ஹாய், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து மூணு பேரும் பர்வதமலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சிவனை கும்பிட்டுட்டு வனதுர்கை கும்பிட்டுட்டு இப்போ அப்படியே என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பேக்ட்ராப்பில் மலை இருக்குது. அந்த என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். உள்ளே போய் இன்னும் நிறையா விஷயங்கள், சித்தர்கள் அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், பார்க்க போகிறோம். எங்கள் மூணு பேரோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். என்னென்ன இருக்குங்கிறத நம்ம போய் பார்க்கலாம்.
இதுதான் பர்வதமலைக்கு போகிற நுழைவாயில. இங்க போகிற வழியில சிவன் சிலையும் நந்தி சிலையும் இருக்கு. இங்க நம்ம சிவனை கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பிச்சா அவ்வளவு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். இங்க உள்ள வந்ததுமே அடர்ந்த வனமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம்.
இப்போது நாங்கள் ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது. பின்னாடி ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, முன்னாடி ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பர்வதமலை ஏற போகிற ஆரம்ப பாதை. இன்னும் கரடு முரடான பாதைகள் நிறையா இருக்கும், பார்க்க தான் போகிறோம். இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் ட்ராவல் பண்ணுறவங்க வர்றாங்க. இதான் அந்த பாதை, பார்த்துக்குங்க. பின்னாடி யோகி வர்றாரு.
பாதைகள் எவ்வளவு நீண்டாலும் கால்களின் தேடல் குறையாது. அது மாதிரி இது ஒரு நீண்ட பயணம் தெரிந்தும் நாங்க குறையாத பக்தியோட பயணிக்க ஆரம்பிச்சோம். நாங்க போன அன்னைக்கு பௌர்ணமி, அதனால மக்கள் வந்துகிட்டே தான் இருந்தாங்க.
சிவனை அவ்வளவு சுலபமா பார்க்க முடியாது. அதுக்கு இந்த மலை ஏற்றம் ஒரு எடுத்துக்காட்டு.
நாங்க இந்த மலைக்கு முதல் தரமா ஏறுறோம். எவ்வளவு கடினமா இருந்தாலும் ஏறிடணும்னு ஒரே குறிக்கோள்ல ஏற ஆரம்பிச்சோம். கண்டிப்பா ஏறி முடிப்போம். சிவனை தரிசிப்போம். வாங்க நீங்களும்.
இந்த பர்வதமலைக்கு தென்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுனமலை என்ற வேறு பெயர்களும் இருக்கு. அவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்கது இந்த மலை.
இன்றைக்கி நாங்கள் ஏறுறப்போ பௌர்ணமிங்கிறதுனால வந்து முன்னாடி ஏறி இருப்பாங்க போல இருக்குது. நிறைய பேர் இறங்கிட்டு தான் இருக்காங்க. ஏறுறதுன்னு பார்த்தா ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்காங்க. ஸோ மேலே வந்து பூஜை பண்ணுறதுக்கு கம்மியான ஆட்கள் இருப்பாங்கன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பாருங்க, ரொம்ப காலியாக தான் இருக்குது. ஆனால் ஏற முடியல, மூச்சு தான் வாங்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏறிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே தொடர்ந்து ட்ராவல் பண்ணலாம்.
அப்புறம் நீ கீழே இறங்கி குடிக்கணும்.
மலை ஏறுற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறைகள் இருக்குது. அங்கே சில புத்துக்கள் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணி அதுக்கு வழிபட்டுட்டு வராங்க. அதை பார்க்கும்போது தெரியும், இன்னும் வந்து நாகதேவதைகளுக்கான வழிபாடு மக்கள் மத்தியில் இருந்துக்கிட்டு இருக்கு.
நைட்ல லேட்டா போனா பஸ் கிடைக்கிறதில்ல, அதனால வந்து.
ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப.
அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருக்கோம். இன்னும் ஏறுறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல, அப்படி ஏறி போயிட்டே இருக்கோம். நீங்களும் வாங்க பார்ப்போம். அப்படியே மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு அம்மன் சன்னதி இருக்குது. அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே துணியெல்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. நிறையா வேண்டுதல்கள் இருக்கும் போல். இதெல்லாம் பார்க்கும்போது நிறையா வேண்டுதல்கள் வச்சு அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாகுது. என் அம்மன் பாருங்கள், ரொம்ப பார்க்கவே ப்ளசண்ட்டாக இருக்காங்க. சிவன் பார்வதி அப்படி தான் நினைக்கிறோம்.
இங்கே ஒருத்தர் மூட்டை எடுத்துக்கிட்டு இப்படி ஜிக்ஸாக்காக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கோட அர்த்தம் என்னன்னு அவரை கேட்குறப்போ அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அண்ணே வணக்கம், நீங்கள் இப்படி படியில் கிராஸ் கிராஸாக போகிறீங்கல்ல, இது என்ன மாதிரி, இது இது எதுக்கு அப்படி போகிறீங்க?
ம் ஆ இது ஹீல்ஸில் பயன்படுத்துறது.
இது அதான் எதுக்கு ஹில்ஸில் பயன்படுத்துறது?
இது எப்படின்னா, இது மலையில் வாழ்வாங்கள மக்கள், அவங்களுக்கு ஒரு ஆரம்ப ஒரு எப்பவுமே மலையில் வாழ்கிற மக்கள் இருப்பாங்க.
ஆமாம்,
அந்த மக்களை இப்படி தான் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அவங்க வாழ்க்கையை.
இல்லை என்ன கேட்குறேன், இப்படி இப்படி போகிறதுனால உங்களுக்கு வெயிட்டு தெரியாதா? இல்லை ஆ
ம் அது அவங்க பயன்படுத்தினது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்துட்டு அந்த சர்வீஸாக கொடுத்தாங்க ஒர்க் பண்ணுற இடத்துல.
எத்தனை வருஷமாக இது பண்ணுறீங்க?
இது மெத்தடு. இது
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க என்ன இந்த சர்வீஸை?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து.
சரி சரி, ஓகேண்ணா, நன்றி.
அதுவும் நார்மலாக அப்படி ஏறணும். ஆனால் அது நைன்டி டிகிரி அந்த மலை ஏறும் மலை, அது வெள்ளையங்கிரி.
இது லோடு எடுக்கிறவங்க மட்டும்தான் அப்படி ஏற்றணுமா?
ஆ
லோடு எடுத்துகிட்டு ஏறவங்க மட்டும்தான் இப்படி ஏற்றணுமா, இல்லை எல்லாரும் ஏறலாமான்னு கேட்குறேன்.
அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ
இது எப்படின்னா அவங்க ஸ்டெமினாரு. இப்போ ஒரு இடத்துல ஒரு இத்தனை மூடை வந்து நம்ம ஒர்க்கு, இது லோடு மேன் பொதுவானது.
ஆ ஓகே ஓகே.
அவங்க எந்த மாதிரி டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்களா, இதுக்கு வந்து சம்பளம் ஆவரேஜ் கணக்கு பண்ணுவாங்க.
ம் சரி சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
மலைக்கு ஏறி பாதி தூரம் போன அப்புறம் படிகள் கொண்ட பாதை முடியுது. அதுக்கு அப்புறம் கரடு முரடான பாதை தான். அந்த பாதையில மண்டபம் மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அதுக்குள்ள போனா வெளியில சூலமும் உள்ள சிவனும் தரிசனம் தராங்க.
भैरवरुद्राय महारुद्राय कालरुद्राय कल्पान्तरुद्राय वीररुद्राय रुद्ररुद्राय घोररुद्राय अघोररुद्राय मार्ताण्डरुद्राय अण्डरुद्राय ब्रह्माण्डरुद्राय चण्डरुद्राय प्रचण्डरुद्राय गण्डरुद्राय शूररुद्राय वीररुद्राय भवरुद्राय भीमरुद्राय अदलरुद्राय वितलरुद्राय सुतलरुद्राय महातलरुद्राय रसातलरुद्राय पातालरुद्राय नमो नमः।
அங்க கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம பயணத்தை தொடரலாம்.
இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்த விஷுவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்வதமலை ஏறும்போது இருட்டாயிடுச்சு. அன்றைக்கி பௌர்ணமி கூட, பௌர்ணமினா வெளிச்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் அங்கே ரொம்ப கடினமான பாதைகள், ரொம்ப இருட்டு, லைட்ஸ் அவ்வளோவா கிடையாது. நிலா வெளிச்சம் இருந்தாலுமே நான் வந்து பார்த்து பார்த்து தான் ஏறுற மாதிரி இருக்குது. அதனால் விஷுவல் கண்டினியூ பண்ண முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லோரும் மேலே ஏறி போனோம். ஏறி போயிட்டு அங்கே சாமி தரிசனம் பார்க்கலான்னு போகும்போது அங்கே நிறையா கூட்டம் இருந்தது. அதையும் விஷுவல் பண்ண முடியல. கண்டிப்பாக அடுத்த ஒரு ட்ரிப்பில் வந்து நாம் விட்ட இடத்துலேருந்து இல்லை முழுசாகவே இதுக்கான விஷுவல்ஸ் நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக போவோம். நம்ம sitharyugam நேயர்களுக்காக கண்டிப்பாக பார்ப்போம். இங்கே வாழ்க்கையில் ஒரு தரமாவது நீங்கள் எல்லாருமே போயிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்கள் சைட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம்.
ஆஃப்டர் எ லாங் ஜேர்னிங்க நேற்று நைட்டு போயிட்டு இப்போ தான் இறங்குறோம். அதாவது இருபத்தஞ்சாந்தேதி மத்தியானம் இறங்குறோம். அவ்வளோ டைட்டு, அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். விஷுவல் கூட பண்ண முடியலன்னா பார்த்துக்குங்க. அதுலேயும் பிடிச்சி ஒரு டைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷுவல்ஸ்லாம் எடுத்திருக்கோம். அது உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுவோம். ரொம்ப டயர்டாக வராங்க பாருங்கள் நம்ம கூட போனவங்க. ஹாய் சொல்லுங்கள். ஆமாம், இது வந்து ஒரு நல்ல இடம், நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டு, நல்ல ஒரு கோவில். இதில் எல்லாருமே வந்து பார்க்கணும். நீங்களும் வந்து பாருங்கள்.